பூசணிக்காய் செடிங்களாம் இருக்குது, தானாகவே முளைஞ்சி வந்திருக்கு பாருங்க. ஸ்வீட் பம்கின் பூசணிக்காய் சூப்பராக பழம் வந்திருக்கு. கட் பண்ணிடலாம் கொஞ்ச நேரத்தில். இங்கே ஒரு காய் இருக்குது, ஸ்வீட் பம்கின் பூசணிக்காய். இதில் பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க. சூப்பராக ஒரு காய் இருக்குது. இங்கே ரெண்டு சின்ன சின்ன காய்ங்க இருக்குது. பூசணிக்காய் தான் கட் பண்ண போகிறோம் இப்போது. பூசணிக்காய் சூப்பராக பொங்கலுக்கு வந்து ஒரு ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்வீட் பம்கின்.
ம்.
பாருங்க, பூசணிக்காய் பொங்கலுக்கு ரெடி ஆகிடுச்சு. பழமாக பார்த்துட்ருக்கு பாருங்க.
நேச்சுரலான பூசணிக்காய்.
ஸ்வீட் பம்கின் சூப்பராக அருமையாக இருக்குது. கட் பண்ணிட்டோம். இது வந்து பொங்கலுக்கு வந்து ரெசிபி, பொங்கலுக்கு வந்து பூசணிக்காய் வச்சு படைப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க.
பச்சையாவே ஒன்று
இந்த கட் பண்ணி அருமையாக பழுத்துட்ருக்கு.
இங்கே ஒன்று இருக்கு. இப்போ இதுவுமே கட் பண்ணுற,
பொங்கல் ரெசிபிக்கு சூப்பராக அருமையாக ஆகிடும். ஓகேங்களா? இது வந்து வருஷக்கணக்காக வச்சாலும் பூசணிக்காய் கெட்டு போகாது, அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஓகே கேஸ், அடுத்த பூசணிக்காய் கட் பண்ணிடலாம். இப்போ இருக்குதா?
கட் பண்ணுறப்பா, கட் பண்ணுறப்பா, அவ்வளோதான்.
ஆமாம்.
காட்டு, அப்படியே காட்டு.
ஆ.
இங்கே ஒரு பூசணிக்காய் பழுத்துட்டு இருக்குங்க, இதையும் அப்படியே கட் பண்ணிடலாம். ரெண்டு பூசணிக்காய் சூப்பராக பழுத்துட்டு இருக்கு, கட் பண்ணியாச்சு.
இதுவுமே கட் பண்ணிட்டு
இங்கே வீட்டுக்கு வீட்டுக்கு பூசணிக்காய் போட்டிருப்பாங்க.
இங்கே பார்த்தா இங்கே இருக்கு.
எங்கே வேறா?
இதோ ஆமாம், இதான் வேர்.
சரி அப்படிங்களா? சரி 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 செடி மறிக்காதவா. மூணாவதாக ஒரு பூசணிக்காய் கட் பண்ண போகிறோம். இது நல்லா பழுத்துட்டு இருக்கு, அருமையாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடம் தான் போதுங்க, சும்மா ஒரு விர நட்டு விட்டா போதுங்க, க்ளீனாக வந்து பூசணிக்காய். மூணாவது பூசணிக்காய் கட் பண்ணியாச்சு. ஓகே காய்ஸ், இன்னும் 3 நாள் இருக்குது. அதனால் பழுத்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீனாக கட் பண்ண போகிறோம்.
அதான் பூசணிக்காய் செடி.
ஸ்வீட் பம்கின் அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு.
எங்கேடா இருக்கு இது வேறு?
பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது.
இது ஒரு பக்கெட் கொடுக்குறோம், அப்படியே ஊற்றிக்கிறேன்.
ஓகே காய்ஸ், அப்படியே பூசணிக்காய் பேஸ்ட்டு ஒரு போய் தண்ணி ஊற்றிட்டு போயிடலாம். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்குது. இந்த ஸ்வீட் பம்கின் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் வந்து ஊர்லேருந்து பெஸ்ட்டு வந்தோம் செடியில். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் பெருக்கும்போது லைட்டாக கொஞ்சம் பச்சை கலராக இருந்தது. இந்த வீட்டில் 4-5 நாள் வச்சோன்னே சூப்பராக அருமையாக பழுத்துருச்சு. நம்ம பொங்கலுக்கு வந்து வச்சுருக்காங்க பூஜைக்கு. பொங்கலுக்கு வந்து பூசணிக்காய் வந்து செய்வாங்க, பூஜைக்கு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதோட நன்மை என்னென்னு இப்போ நான் பெருசெல்லாம் வீடியோ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதோட நன்மை என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள், அப்படியே தெரிஞ்சுங்க. ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. இது வந்து இது வருஷ கணக்காக வச்சுருந்தா அந்த பூசணிக்காய் அப்படியே இருக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது. அது அதிகமான நன்மைகள் அதில் இருக்குது. அதனால் வருஷக்கணக்கு வச்சா நம்ம ஒன்றா அது அப்படியே பூசணி வச்சுருக்கலாம். நல்லா பழுத்து போன பழமாக காயாக இருந்ததுன்னா வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா தாங்கும். ஒரு வருஷம் நம்ம வேறு வச்சிருக்க போதில்லை. ஒரு வருஷம் வச்சுருந்தாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும். அப்படி ஒரு சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுல. என்ன நன்மைகளாக இருக்குன்னு பார்க்க போகிறோம், பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்க, அந்த ஸ்வீட் பம்கின், அதாவது தித்திப்பான ஒரு பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நன்மை என்னென்னு பார்க்க போகிறோம். ஊரில் இருந்தால் பெஸ்ட்டு வந்தோம். ஓகேங்களா? நன்மை என்ன பார்த்துடலாம். ஸ்வீட் பம்கின், ஸ்வீட் பம்கின்னா இனிப்பு பூசணிக்காய். இது அதன் இயற்கையான இனிப்பு சுவை மற்றும் பொன்மையான அமைப்புக்கான அறியப்படுகிறது. இதை அல்வா, பியூசரி, பியூர் கேக் மற்றும் மிட்டாய். இந்த ஸ்வீட் பம்கின் பார்த்திங்கன்னா என்பது இனிப்பு பூசணிக்காய். இது அதன் இயற்கையான இனிப்பு சுவை மற்றும் மென்மையான அமைப்புக்கான அறியப்படுகிறது. இதை அல்வா, பியூரி, கேக் மற்றும் மிட்டாய், கேண்டி போன்ற பல்வேறு இனிப்பு மற்றும் கார உணவுகளில் பயன்படுத்தலாம். குறிப்பாக இந்தியா மற்றும் பாரம்பரிய இனிப்பு சுவைகளில் இது மிகவும் பிரபலம். பயன்கள் மற்றும் சமையல் குறிப்புகள். இனிப்பு அல்வா செய்யலாம். பூசணிக்காய் துருவி நெய், சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து செய்யப்படும் ஒரு சுவையான இந்தியா இனிப்பு பூசணி பூரி செய்யலாம். வேக வைத்து பூசணிக்காயை மசித்து கேக், சூப் அல்லது டாப்பிங்காக பயன்படுத்தலாம். பூசணி பூரி பூசணிக்காய் சேர்த்து சாப்பிடலாம். மென்மையான பூரி பழைய கால சிற்றுண்டியாகவும் பயன்படுத்தலாம். கேக் மற்றும் டெசர்ட்ஸ் பூசணிக்காய் கேக் அல்லது பிற பேக்கிங் வகைகளும் பயன்படுத்துகின்றனர். சுருக்கமாக, இவை இயற்கையாகவே இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். பயன்பாடு: இனிப்பு மற்றும் கார உணவுகளில் பயன்படுத்தி, குறிப்பாக அல்வா, பூரி, கேக் போன்ற இனிப்பு சுவைகளை சுகாதாரமாக சேர்த்து நிறைத்து ஆரோக்கியமான மற்றும் சுவையான உணவுகளில் சேர்த்து சாப்பிடலாம்.
இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா மாமூலாக நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரட்டல் தான் செய்வோம். பெரட்டல் இதை சாம்பார் கூட இப்போல்லாம் போடுறாங்க. சாம்பார் கூட கலந்து எல்லா காயோட சாம்பாருக்கும் போடுறாங்க. அப்படியே பெரட்டலாம். அப்படியே வந்து பூரிக்கு வந்து பூரி சப்பாத்திக்கு வந்து ஒரு சைடு தோலை எடுத்துகிட்டு சைடு சாப்பிடும் ஒரு மசிச்சு சூப்பரான ஒரு ரெசிபியும் செய்யலாம். ஓகேங்களா? இந்த அல்வா செய்யலான்றாங்க. இன்னும் பல விதமான ரெசிபிகள் செய்யலான்றாங்க. ஓகேங்களா? நம்ம பூஜைக்கு இது பயன்படுத்துகிறாங்க. அப்படி பலவிதமான ரெசிபிகள் இது செய்யலாம். நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது வருஷ கணக்காக வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. அப்படி ஒரு பூசணிக்காய் தான் இது. நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த பூசணிக்காயை கண்டிப்பாக அந்த பொங்கலுக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? அதான் 4 பேரிச்சும் ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டோம். அண்ணன் வீடு எல்லாம் ஒன்று கொடுத்துட்டோம். கொடுத்து போக தான் ஒன்று மட்டும் எடுத்து வந்துருக்கோம். இந்த பொங்கலுக்கு ஒரு ரெசிபியாக செஞ்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பல ரெசிபிகளும் செய்யலாம் நீங்கள். ஓகேங்களா? ஒரு கேக்கு, ஒரு அல்வா, அதுபோல் ஒரு காரமாக, ஒரு ஸ்வீட்டாக அப்படி பல ரெசிபி சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஸ்வீட் பம்கின் எப்படி இருக்குன்றதை நீங்களே செஞ்சு சாப்பிட்றது கண்டிப்பாக கவனம் மறக்காமல் சொல்லுங்கள். Okay G.